Hi viewers, Ungalodu Oru Nimidam. இன்று நாம் துணிவு பற்றி பார்ப்போம். துணிவு என்றவுடன் எதற்கெடுத்தாலும் சண்டை செய்வது, சச்சரவு செய்வது என்ற முரட்டுத்தனத்தை துணிவு என்று கொள்கிறார்கள் சிலர். அது மிகப்பெரிய ஆபத்து. துணிவு என்பது அறிவின் தெளிவில் உண்டாவது. எதை எதை எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி செய்ய வேண்டும் என்ற முடிவை எடுத்து அதன்படி நடப்பதை இந்த துணிவு தீர்மானிக்கிறது. அறிவுடன் கூடிய துணிவுக்கு வெற்றி உத்தரவாதமாக இருக்கிறது. அறிவின் தெளிவில் மட்டுமே துணிவு என்பது உண்டாகும். அறிவு குறைந்த நிலையில் முரட்டுத்தனம்தான் உண்டாகும். மன்னிக்கும் நேரத்தில் மன்னிப்பதும் துணிவே தான். எந்த ஒன்றும் நம்மையும் நம்மை சார்ந்தவரையும் வாழ வைக்கும் முடிவாக இருக்குமோ அதுதான் துணிவான முடிவாகும். முரட்டுத்தனத்தால் தானும் தன்னை சார்ந்தவர்களையும் அழிவில் கொண்டு சேர்ப்பதுதான் அதனுடைய முடிவாக இருக்கும். ஆகவே துணிவு என்பது முரட்டுத்தனம் அல்ல, அறிவுடன் தெளிவாக நம்முடைய நடத்தையை வைத்துக் கொள்வது. ஆகவே துணிவுடன் வாழ்வோம், அறிவாய் வாழ்வோம். நன்றி.